ஹாய் மக்களே, இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வெண்டைக்காய் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம், கடுகு, உளுந்து பருப்பு, கறிவேப்பிலை, மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி சூடாயிடுச்சுங்க, எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க, கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாங்க. சிம்மில் வச்சு அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இந்த மாதிரி அடிக்கடி நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாங்க. வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.